மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் தொகுதிகளை மறுசீரமைப்பு செய்வது என்கிற ஒரு முயற்சியை ஒன்றிய அரசாங்கம் மேற்கொள்ள இருக்கிறது. அத்தகைய முயற்சிகளை மேற்கொண்டு செயல்படுத்தினார். தமிழ்நாடு உள்பட தென் மாநிலங்கள் மிக கடுமையாக, வேறு சில மாநிலங்களும் மிக கடுமையாக பாதிக்கப்படும். தொகுதிகளுடைய எண்ணிக்கை மிக மோசமான அளவிற்கு குறையும். அதே நேரத்தில் வேறு சில மாநிலங்களில் அதிகரிக்கும். இது ஒரு அபாயகரமானது, ஒரு ஜனநாயகத்திற்கு விரோதமானது என்கிற முறையில் அனைத்து கட்சி கூட்டத்திற்கான அழைப்பை விடுத்து மார்ச் 5ஆம் தேதி தலைமைச் செயலகத்திலே முதலமைச்சர் தலைமையிலே ஒரு கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்திற்கு தமிழகத்தைச் சேர்ந்த ஒன்றிரண்டு கட்சிகளை தவிர மற்ற அனைத்து கட்சிகளும் அமைப்புகளும் பங்கேற்று முதலமைச்சர் முன்மொழிந்த தீர்மானத்தை ஆதரித்து ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அந்த தீர்மானத்தில் ஒரு முக்கியமான தீர்மானம், மற்ற குறிப்பாக தென் மாநிலங்களைச் சேர்ந்த முதலமைச்சர், அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாம் ஒருங்கிணைத்து இதற்கு எதிரான ஒரு போராட்டக் குழுவை அமைப்பதற்கான ஒரு கூட்டத்தை நடத்த வேண்டும், ஒருங்கிணைக்க வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டது. அதன் அடிப்படையில் நாளைய தினம் மார்ச் 22ஆம் தேதி அந்த கூட்டம் நடைபெற இருக்கிறது. அந்த கூட்டத்தில் கர்நாடகம், தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, கேரளா, அதே போல் ஒடிசா, மேற்கு வங்கம், பஞ்சாப் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த முதலமைச்சர்களும் அரசியல் கட்சி தலைவர்களும் அந்த கூட்டத்தில் பங்கேற்க இருக்கிறார்கள். அதாவது இந்த கூட்டம் 5ஆம் தேதி நடந்த கூட்டமாக இருந்தாலும் சரி, நாளை நடக்க இருக்கிற கூட்டமாக இருந்தாலும் சரி, ஒரு ஆபத்தை தடுக்க வேண்டும், ஜனநாயகத்திற்கு எதிரான ஒரு யுத்தத்தை ஒன்றிய அரசாங்கம் மேற்கொள்கிறது. மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்று வருகிற பொழுது குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை மிக தீவிரமான முறையில் உணர்வுபூர்வமாக செயல்படுத்திய தமிழ்நாட்டின் மக்கள் தொகை வெகுவாக குறைந்திருக்கிறது. இந்த திட்டத்தை செயல்படுத்தாமல் மறுத்த, செயல்படுத்தாமல் இருந்த உத்தரப்பிரதேசம், பீகார் போன்ற மாநிலங்களில் மக்கள் தொகை அதிகரித்திருக்கிறது. அப்பொழுது அங்கே தொகுதிகளுடைய எண்ணிக்கை அதிகமாகும், தமிழ்நாட்டினுடைய எண்ணிக்கை இருப்பதும் குறையும். தற்பொழுது 39 நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்கிறது. அந்த தொகுதிகளில் ஏறத்தாழ 8 தொகுதிகள் குறைவதற்குள்ள வாய்ப்புகள் இருக்கிறது. அதே மாதிரி கேரளா, பஞ்சாப் போன்ற மாநிலங்கள் இருக்கிறது.